ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரி இருக்கும் இது. காம்பு கட் பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன கத்திரிக்காவாக எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இதை முதல்ல வதக்கிடணும். நல்லா ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடு ஏறினதும் கத்திரிக்காயெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு இதில் வதக்கணும் நல்லா. அப்படியே சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வதக்கணும். பாருங்கள், இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் அப்படியே சிம்லேயே ஒரு பத்து நிமிஷம் வச்சேன், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். நான் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டேன், நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்து இதில் விட்டுக்கிறேன். இன்னும் ஒரு ஸ்பூன் அளவு விட்டாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா, கொஞ்சம் அப்படி வறுபட்டதும் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். நான் ஒரு பத்து பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். பூண்டு தட்டி போட்டாலே அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கணும் இதை. அப்போ தான் காரக்குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவு நல்லா மாறிடணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரே ஒரு தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். ஒரே தக்காளி தான், நாட்டு தக்காளி போட்டிருக்கேன். நல்லா புளிப்பாக இருக்கும் அந்த தக்காளி.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் மசாலாலாம் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன். இது வந்து காரக்குழம்புக்காகவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிளகாத்தூள் இது. ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போடுறேன் நான். இந்த மிளகாத்தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போகணும், அதனால் கொஞ்சம் எண்ணெயில் இப்படி பிரட்டிடலாம். இப்போ வந்து நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் கத்திரிக்காய் எடுத்து நம்ம இதில் போட்டுடணும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். நான் இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா இது கொதிக்கணும். நம்ம உப்பு போட்டுடலாம். குழம்புக்கு தேவையான உப்பும் போட்டாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் நம்ம கத்திரிக்காய் போடலாம். நல்லா கொதிக்குதுங்க. இப்போ வந்து நம்ம இந்த கத்திரிக்காவெலாம் இதில் போட்டுடலாம். போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து இன்னும் கொஞ்சம் குழம்பு அளவு வந்து குறைஞ்சி வந்துடும். அப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்போட டேஸ்ட் வந்து இதான். ஒரு சின்ன பீஸ் வெல்லம், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது போட்டால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அது போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சா ஓகே, சரியாயிடுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃபைனலாக கொத்தமல்லி தழை போடுறேன். கொத்தமல்லி தழை போட்டுருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம சிம்மில் வச்சாலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். நல்லா டேஸ்டான கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.